அண்ணே வாணே வாணே வாணே, நம்மகிட்ட பெட்ரோல் வண்டிலாம் இருக்குண்ணே, வாணே வாணே.
அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, நம்ம எலக்ட்ரிக் பைக் இருக்கு வாங்கண்ணே.
என்னடா இது பைக் ஷோரூமா இல்ல மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டா?
அண்ணே அண்ணே வாணே வாணே வாணே, நம்மகிட்ட பெட்ரோல் வண்டிலாம் இருக்குண்ணே, எல்லா வண்டியிலும் இருக்குண்ணே, வந்து பாருண்ணே வாணே.
அண்ணே எவ்வளவு நாள் பெட்ரோல் போட்டு சாவ, நம்மகிட்ட எலக்ட்ரிக் பைக் இருக்குண்ணே, அதை வந்து பாருண்ணே வாண்ணே.
அண்ணே நம்ம ஊர் கரண்டை பத்தி உனக்கு தெரியாதானே? ஒரு நாள் இல்லைன்னு வைனே பொழப்பு சிரிப்பா சிரிச்சிரும்னே. நீ பெட்ரோல் வண்டியே எடுத்துக்கணே.
இவர் வேறண்ணே, ஒரு டைம் சார்ஜ் போட்டா 150 கிலோமீட்டர் ஓடும்ண்ணே நம்ம பைக், எலக்ட்ரிக் பைக்கு.
150 கிலோமீட்டர் போலாம், 150ல போலாமா? நம்ம பெட்ரோல் வண்டி மட்டும் தானே அப்படி போகும், நீ இதே எடுனே.
நம்ம வண்டி 150 கிலோமீட்டர் போகும், அதுக்கு தக்கன ரேட்டுக்கான வண்டி நம்மகிட்ட இருக்கு.
150ல எல்லாம் போலாம்னே. திடீர்னு வண்டி ஆஃப் ஆயிருச்சுன்னு வைங்க, எங்கே போய் சார்ஜ் போடுவீங்க? பெட்ரோல் பங்கு முக்குக்கு முக்கு இருக்குண்ணே, நீ பேசாம இதே எடுனே, யோசிக்காதனே.
அண்ணே நம்ம வண்டியில இன்ஜின் இல்ல, இன்ஜின் ஆயில் கிடையாது, இறைச்சலும் இல்ல கரைச்சலும் இல்ல, அப்படியே நைஸா ஓடும்.
ஐயா அதெல்லாம் விடியா, ஓ வண்டி என்ன விலை, ஓ வண்டி என்ன விலை?
அண்ணே 50,000 ரூபாயில இருந்து இருக்குண்ணே நம்ம வண்டி.
ஒரு டைம் தான் கொடுக்க போறீங்க, 1,00,000 ரூபா தான், அதுக்கப்புறம் எந்த செலவுமே கிடையாது.
எனக்கு என்னமோ எலக்ட்ரிக் வண்டி சொல்றதான் சரியா படுது. பேசாம எலக்ட்ரிக் வண்டியே எடுப்போம். ஆத்தி கொள்ள விலை பார்த்தாங்க. அண்ணே கொஞ்சம் வீட்டில் யோசிச்சு பார்த்தேன், உங்க வண்டியை எடுத்துலாம்னு தோணுதுண்ணே. நம்ம வண்டி எவ்வளோ சொன்னீங்க?
70,000.
என்னண்ணே இப்பதான் 50,000 சொன்னீங்க?
90,000.
என்னண்ணே நாளுக்கு நாள் ஏத்திட்டே போறீங்க?
1,20,000.
அண்ணே இதெல்லாம் ரொம்ப அநியாயம்ண்ணே.
சுயேட்சை வேட்பாளர் நாகராஜ சோழன் 15,000 வாக்குகள் அதிகம் பெற்று முன்னணியில் இருக்கிறார்.